நல்ல மழை தான், நல்ல மழை தாங்க.
சரிங்க. இங்க வந்து வந்து போயிட்டு இருக்குதுங்க.
திருச்சி திருச்சி
இப்ப நல்லா கருக்களா இருக்குங்க.
ஆ நல்ல மழை தானுங்க. இந்த மழையெல்லாம் பத்தாதுங்க.
இல்ல.
இதெல்லாம் ஆ, பத்தாது பத்தாது.
இதெல்லாம் பத்தாதுங்க. பத்தாதுங்க.
இதெல்லாம் வந்து மா ஆடி மாசத்துல பெய்யும். ஆடி ஆவணி புரட்டாசி எல்லாம் போயிடுச்சு. இனி ப இது பருவம் மாறித்தான் பெய்யும்.
ஆமாங்க.
இது வந்து என்ன, பருவம் மாறித்தான் பெய்யும். பருவம் மாறுகின்ற பொழுது நாமளும் மாறிக்கணும்.
சரிங்க.
இனியெல்லாம் வந்து எதிர்காலத்துல எதிர்காலத்துல விவசாயமே விவசாயம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கும். மக்கள் தொகை பெருக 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 இயற்கை சட்டத்தின்படி இனப்பெருக்கத்தை அப்ப இயற்கை இயற்கை சட்டத்தின்படி இனப்பெருக்கத்திற்கு இணையாக இனப்பெரு யார் உணவை உணவை உற்பத்தி பண்ண முடியாது.
சரிங்க. சரிங்க.
இனப்பெருக்கம் தான் போயிட்டு இ- அஹ் இயற்கை நோக்கம் இனப்பெருக்கம் தான்.
சரிங்க.
அது அதனாலதான் மரபணுவிலே நமக்கு மரபணு நம்மளுடைய மரபணுவிலே வந்து விவசாயம் கிடையாது.
சரிங்க.
நம்ம மரபணுவுல பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்வதற்கான தகவல் தான் இருக்கும்.
சரிங்க.
இங்கே சாப்பிட்றதுக்கான தகவலோ அல்லது வந்து ஏன் விவசாயம் பண்றதுக்கான யாரும் விவசாயம் பண்றது இல்லை, எல்லாரும் திருமணம் பண்றாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, ரைட். ஆனால் ஏன் எல்லாரும் விவசாயத்துக்கு போறது இல்லைன்னா மரபணுவிலே கிடையாது.
சரிங்க.
ஆனா மரபணுவிலே கிடையாது. ஆனா விவசாய பொருள் எல்லாரும் சாப்பிட்றீங்க,
ஆமாங்க.
விவசாய பொருளும் சாப்பிட்றீங்க, ஆஹ் விவசாயத்தை சாப்பிடுகின்ற அந்த விலங்கையும் சாப்பிட்றீங்க.
சரிங்க.
ரெண்டையும் சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகுது. போட்டு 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 அமிலமாக்கி வீணா சாப்பிடுறீங்க. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சா? அப்ப விவசாயம் தெரியக்கூடாது, விவசாயத்திலிருந்து வர்ற பொருளை தின்னு போட்டு சாகணும். எப்படி இயற்கை எப்படி முடிச்சு போட்டு பாருங்க. யாரும் இது கேள்வி கேட்கறது இல்ல. ஒரு விவசாயம் ஒரு விவசாயம் செய்கிற குழந்தை, ஒரு விவசாயம் செய்கிற வீடு இருக்கு இல்லையா, விவசாயம் செய்கின்ற வீட்டுல அவங்க குழந்தைகளே விவசாயம் செய்யறது இல்லை.
ஆமாங்க.
என்னது?
ஆமாங்க.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ விவசாயம் செய்யாத. அப்ப ம- அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, திருமணம் பண்ணி வைப்பீங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் உடனே ரெண்டு ஏக்கரை பூமியை வாங்கி வச்சு அஹ், விவசாயம் பண்ணுன்னு யாரும் சொல்ல போறது. இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டாமா? அப்படின்னா இயற்கை நோக்கம் விவசாயம் கிடையாது, இயற்கையிலே விவசாயம் கிடையாது.
சரிங்க.
வேற அஹ், ஞானப்பிரகாசம் ஐயா வந்து இந்த தமிழர் வேளாண்மை நான் கூட ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி மே- அந்த இதெல்லாம் வரப்பெல்லாம் போட்டேன். அதெல்லாம் சரிதான்.
சரிங்க.
ஆனால் விவசாயம் செய்யற எண்ணமே மரபணுவுல கிடையாது. என்னது?
சரி. எண்ணமே இல்லைங்க.
அப்புறம் எப்படி விவசாயம் செய்வாங்க எல்லாருமே?
சரி.
ஒரு ஏக்கரை பூமி இன்னைக்கு என்ன விலைக்கு விற்குது? ஒரு கோடிக்கு விற்குது. என்னது?
ஆமாங்க.
ஒரு கோடிக்கு ஒரு கோடி போட்டு நான் வாங்கி ஒரு கோடி போட்டு நான் வாங்கி என்ன பண்ண போறேன்?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
இந்த வாங்கி வெத்து சும்மா கிடந்த பூமி இன்னைக்கு ஒரு கோடிக்கு போகுது. நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஆமாங்க, ஆமாங்க.
குடியிருக்கிறதுக்கு அஞ்சு செட்டு இடம் கிடையாது.
ஆமா.
ஆமாங்க.
சென்னை வாழ் நரக வாழ்க்கை. இங்க பாருங்க, இங்க திருச்சியெல்லாம் பார்த்தா நரக வாழ்க்கை,
நரகம்.
நரகம்.
ஆமாங்க ஐயா.
இந்த மாடி வீட்டில் உட்காந்துருக்கப்ப காத்தோட்டமா இருப்பார், பெரிய இடம், மேலே சுற்றி சுற்றி போகிற பாரு.
சரி.
இது நடைபெறல உட்காந்து இது இதுலேயே வந்து அவ்வளோ பெரிய இடம் இருக்கு, அவ்வளோ பெரிய இடம் இருக்கு. ஏன்னா ரைட்டு, வாடகையே ப பன்னிரெண்டாயிரம் வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு சதுர நானூறு சதுரம் தான் இருக்கும், நானூறு சதுரடி,
சரிங்க.
பதிமூணாயிரம் ரூபா வாடகை, பன்னிரெண்டாயிரம் ரூபா வாடகை. அப்புறம் அதெல்லாம் சேர்ந்து சரி என்னமோ இருக்கட்டும், ரைட். இப்போ நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஜனத்தொகை பெருக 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 அந்த டார்வின் சொல்றாரு, சார்லஸ் டார்வின், இங்கிலாந்தினுடைய அந்த அவர் தான் பரிணாம சித்தாந்தத்தை சொன்னார்.
சரிங்க.
டார்வின் சொல்றாரு, இனப்பெருக்கிற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது, ஆகியனால் உயிர்கள் அடித்துக்கொண்டு அழியுங்கிற, உயிர்கள் அடித்துக்கொண்டு அடிச்சுட்டு அழியும்.
அடிச்சுக்குங்க.
அதே போல ஒத்த உயிரினங்களே அடித்துக் கொண்டு அடிக்கிறது, ஆஹ் ஒத்த உயிரினங்களை மனிதருக்கு மனிதன் சண்டை போடுவான்.
சரிங்க.
அந்த அந்த அதனாலதான் சொல்றேன், யோகிகள் முறைதான் இது. பரிணாமத்துல பாருங்க, இப்படியெல்லாம் பண்ணி அவனை சீரடிச்சு சாவடிக்கும். இது அவர் சொல்றாரு. அப்படின்னா உணவுக்காக ச- இப்ப உணவுக்காக பிச்சை எடுக்க தேவையில்லை, உணவுக்காக சண்டை, இல்ல, உணவு சண்டை வரப்போகுது.
சரிங்க. ஆமாங்க வருங்க.
யார்
பத்தலைனா ஆமாங்க.
அமெரிக்கா நாடுகள்ல உணவு, ஆமா,
பத்தலைன்னா வரும். உணவு பத்தலைன்னா பற்றாக்குறை வரும்போது கண்டிப்பா அடிச்சுக்குவோங்க.
ஆஹ் இவன் என்ன பண்ணுவான்? வெறுமனே அ- யாருனாலும் அவ யாருனாலையும் விவசாயத்தை காப்பாற்ற முடியாது.
சரிங்க.
யாரும் இனிமேல் விவசாயம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா மரபணுவிலே விவசாயம் கிடையாது.
சரிங்க.
சரி, அப்படின்னா திருவள்ளுவர் விவசாயத்தை பத்தி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் விவசாயத்தை பத்தி சொல்லியிருக்காரு, வேளாண்மை பத்தி சொல்லியிருக்காரு. அது குழந்தை நலன்.
குழந்தைகளுக்காக.
ஆஹ் அதுதான் அந்த குழந்தைகளுக்காகத்தான் அந்த கீரை. ஏன்னா வயிற்றுல விஷம் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா நீங்க ஒன்றரை ஒன்றரை வயசு வரைக்கும் ரெண்டு வயசு வரைக்கும் தாய்ப்பாலை கொடுத்து சமாளிப்பீங்க.
சரிங்க.
அவனும் அந்த அம்மாவும் சுத்தமா இருக்கணும். அஹ் தண்ணீரும் கீரை சாப்பிட்டு தான் சுத்தமா இருக்கணும். தண்ணீரும் கீரை சாப்பிட்டு சுத்தமானாதான் மார்புல பால் ஒழுங்கா சுரக்கும்.
சரிங்க.
தேவையான அளவுக்கு பால் சுரக்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய சுரக்கும் நினைக்கிறான். அது இயற்கைக்கு தான், இயற்கைக்கு தான் தெரியும். இப்போ காங்கேய மாடுன்னு அரை லிட்டர் தான் கறக்கணும், அது அதுதான், அது அது மாட்டுக்கானது. நீ அது பத்து லிட்டர் ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமாங்க.
அது
சரிங்க.
அது இயற்கையில கிடையவே கிடையாது. மாட்டுக்கு பால் பெருக்கம் பண்ற மாதிரி மனிதனுக்கு பால் பெருக்கம் பண்ண போயிடுச்சு, வேற மாதிரி ம- மரபணு மாறி. இப்போ அப்படித்தான் சாதாரண உணவை தின்னு போட்டு பொம்பளைக்கு தான் பெருசா இருக்காங்க தவிர இந்த குழந்தைகளுக்கான தகுதி கிடையாது, குழந்தைகளை வளர்த்துவதற்கான த- எல்லாம் கிடையாது, போச்சு.
இல்லைங்க.
சரி, இப்போ மீண்டும் நான் என்ன பண்றோம்னா அஹ், தமிழாக்கம், அதாவது அஹ், வாழ்க்கையின் தராதரம்னா என்ன? ஆஹ், அஹ், உயிர் என்பது ஒரு சக்தி, அது படிங்க. உயிர் என்பது ஒரு சக்தி. ஆஹ், நூத்தி நூத்தி நாற்பத்தி மூணு. உயிர் என்பது சக்தி. ஆஹ், அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. உயிர் என்பது சக்தி, அந்த சக்தியை ம்,
உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத போது சாவு ஏற்படுகிறது.
அப்படியே ஒருத்தர் சாகரானா, ஒருத்தர் சாகரானா எதனால சாகுறான்?
வாழ்க்கையின் ஆ உயிர தாங்குற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லீங்க. நோய் வந்துருதுங்க.
அப்ப செத்து போயிடுறான். அப்ப அப்ப அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப இத்தனை தின்னு ஏன் உயிர் தங்க மாட்டேங்குது?
அது தின்னதுல ஒண்ணும் பயன் இல்லீங்க. அது நோய் கழிவா தான் போகுதுங்க. நோயா தான் மாறுதுங்க.
இதை யாராவது விவரமா, இது யாருமே விவரமா பேசலையே.
அதுக்கு அந்த சக்தி <unintelligible> தெரியலீங்க ஐயா. பேசுறக்கு தெரியவே இல்லீங்களே!
இப்ப இப்ப நாங்க பேசுறோம்.
ஆஹா! ஆமாங்க. இப்ப எங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சுருச்சுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க.
இயற்கை உணவுக்காரனுக்கே தெரியாது
தெரியாது. சரிங்க.
உயிர்னா என்னையா, ஏன் உயிர் வெளியே போகுது? தாங்க முடியாத பொழுதுதான் உயிர் வெளியே போகுது. அப்ப ஒருத்தன் செத்து போறான்னா அந்த உயிரை உயிரை தக்க வைக்கிறதற்கான தகுதியுமே உணவை தக்க வைக்கிறதற்கான யோகிதையும் அவனுக்கு இல்லாதனாலதான் மரணம் ஏற்படுகிறது.
சரிங்க.
மொண்டிட்டு மொண்டிட்டு திரியிறது பார்க்குறேன். இங்க எல்லாருமே எல்லாரும் பார்த்தேன், இந்த மாடியில பார்த்தேன், ஐநூறு வீட்டுக்கு மேல இருக்குது.
ஆமாங்க.
இரநூத்தம்பது நான் பெரிய பெரிய பணக்காரங்க தான். ஏங்க, ப பதினஞ்சாயிரம் சம்பா பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வாடகை கொடுக்குறவங்க யார்? சாதாரண மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க தான் வர முடியும். எல்லாம் வண்டி வச்சிருக்கவங்க தான். எவ்வளோ நடந்து போறவங்க யாருங்க? எல்லாம் வண்டி வச்சிருக்கிறவங்க,
சரிங்க.
எல்லாம் ஆங்கில வழி கல்வியில அனுப்பிட்டு இருக்கிறவங்க தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒருத்தட்டு கூட இங்கே ஆரோக்கியம் கிடையாது. எல்லாம் நாத்தம் பிடிச்ச பயலுக்கு தான் எல்லாம். என்ன பண்றாங்க, என்ன ப- என்ன பேசுறாங்க, ஒன்றும் தெரியாது. அந்த அளவுக்கு லட்சணமா இருக்கு. அந்த அளவுக்கு தான் அந்த இருக்கு. அப்போ உயிரை தாங்க உயிரை தக்க வைக்கிறதற்கான கல்வியே இல்லைன்னா அப்ப எப்படி? உயிர் தான் முக்கியம்.
ஆமாங்க.
உயிரை தக்க வைத்து உ- உயிரை எப்படி தக்க வைக்கிறதுக்கான ஒரு அடிப்படையே இல்லாம இந்த பூரி சுட்டு திருடி நிப்பாரு. தீபாவளி தீபாவளி வந்தாச்சு, எங்க பார்த்தாலும் இனிப்பு தான், இனிப்பு பலகாரம் தான்.
ஆமாங்க. பலகாரம் தானங்க.
அது அந்த மூணு நாளா வாங்கி தின்னுட்டே இருக்க வேண்டியது.
பட்டாசுங்க.
ம் எல்லாம்
ஆடம்பரம் அத நோக்கி தான் போறாங்கங்க. து ஆரோக்கியத்த நோக்கி போகலீங்க. பணம் காச நோக்கி போறாங்க. கடைசியில அனுபவிக்க முடியாம உயிர் விட்டுர்றாங்க.
போன மாசம்தான், போன வருஷம்தான் தீபாவளி வந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ள தீபாவளி வந்துருச்சு. அடங்கொக்கமக்கா.
ஆமாங்க. வருஷம் கடகடன்னு ஓடுது.
ஆமா ஆமா, சரி சரி சரி. அப்போ இந்த உயிரை தக்க வைப்பதற்கான போராட்டம், மனிதன் வந்து பிறக்கிறான்.
சரி.
அந்த முதல் பாடத்துல அவ்வளவு பெரிய தொழிலதிபர் எழுதுறாரு, டாக்டர் மகாலிங்கம் அழகா எழுதுறாரு. மனிதன் பிறக்கிறான், அதுக்கப்புறம் வாழ கத்துக்கிறான், அப்புறம் வந்து படிப்படியா பள்ளிக்கூடம் போறான், அப்புறம் திருமணம் பண்ணிக்கிறான், எல்லாம் பண்றான், பணம் சம்பாதிக்கிறான், தன் அறிவை வைத்துக் கொண்டு புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறான், அதை வைத்து வாழ்க்கையை மேம்படுத்துறான். கடைசியில அவன் உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்வதற்கான போ- எத்தனையோ போராட்டம் பண்றான், ஜெயிக்கிறான். ஆனால் உடலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ற போராட்டம் தான் நம்மளுக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. அந்த போராட்டத்திற்கு ஒரு கலை வேண்டும், அதற்கு உணவில்லாமல் வாழும் கலை, நீர் மருத்துவம் வேண்டும் அப்படின்னு தமிழர்கள் வாங்கி படிக்க வேண்டும் முதல்ல கொடுத்திருக்காரு.
அடிச்சு அச்சடிச்சு கொடுத்துருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு தொழிலதிபர் எழுதுறாரு, அவர் எவ்வளவு பெரிய தொழிலதிபர், ஆஹ் பலாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி. அவர் எழுதுறாருன்னா உண்மை. அவர் ஏன்னா அவர் வந்து யோக மார்க்கத்து மேல் நம்பிக்கை உடையவர், வள்ளலாருடைய கொள்கையின் மேல நம்பிக்கை உடையவர். வள்ளலாருக்காக தன்னுடைய பொருள் எல்லாம் செலவு பண்ணாரு. வள்ளலார் வள்ளலாருடைய அவர் தபம் பண்ண இடம், இந்த குடில், அதெல்லாம் வந்து சுத்த பாதுகாப்பு நிறைய செ- செலவு பண்ணாரு. நிறைய சிவன் கோயிலுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து அதை வந்து புதுப்பிச்சார். இதெல்லாம் அவர் செய்யறது தான். அவர் எழுதுறாருன்னு யோசிச்சு பார்க்கணும். நமக்கு இந்த புத்தக ரெக்கமெண்டேஷனே பெரிய தொழிலதிபர் தான். ஏன்னா இது இதை பத்தி எந்த விஞ்ஞானிக்கும் இது தெரியாது. இந்த டாக்டரோ நான் எத்தனையோ பேர் சொல்லுது படிச்சு போட்டு ஒருத்தங்கூட இது நல்லது கெட்ட ஒருத்தங்கூட இதை பத்தி என்ன ஒருத்தங்க கூட பேசுனது கிடையாது. இந்த இருபத்தஞ்சு வருஷம் நான் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சும்மாவே கொடுத்துருப்பேன். எத்தனையோ விஞ்ஞானிகள் கொடுத்துருக்கோம். ஒருத்தன் கூட படிச்சுக்கிட்டு இது பதில் என்ன படிக்கிறதும் இல்லைங்க. இப்ப நானாவது இப்ப நானே வந்து பாடம் நடத்துறப்ப தான் படிப்பேன், அப்புறம் போற சிந்திச்சுட்டு தான் இருப்பேன். பாடம் நடத்திக்கிட்டே இருப்பேன், படிச்சுக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதனால உங்களுக்கு படிங்க படிங்க படிங்க. ஏன்னா இந்த மனம் வந்து நல்லதை படிக்கவே விடாது. நீ புத்தகம் வாங்கி வச்சிருப்பீங்க, நீங்க பத்து வருஷமா வச்சிருந்தீங்க, அது ஏதோ நாலஞ்சு பக்கம் படிச்சீங்க.
விடாதுங்க. ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
ஏன் அது பத்து வருஷம் வாங்கி வச்சிருந்தேன், நாலஞ்சு பக்கம் படிச்சுமே ஏன் திரும்பி ப ஏன் தி- எடுத்து எடுத்து படிக்கலைன்னா அதுதான் அதான் உங்க மாயை. அதான் எங்கேயும் எவனோ கூப்பிடுறானே, எவனோ நல்லாக்குறேன்னு சொல்றானே, அது நல்லாக்குறது எவனும் சொன்னதும் கிடையாது.
ஆமா. ஆமாங்க.
சும்மா வா வாம்பானே தவிர நான் இந்த நோயை நல்லாக்குறேன் அப்படி எவ- எப்படி நம்பி போனீங்க?
இந்த உணவுக்கு மாற்றுங்க ரெடி ஆகுதுங்கிறாங்க. அருகம்புல் சாறு, வி- இயற்கை உணவு, அ சமைக்காத உணவுங்க, பழங்கள் இத சாப்பிட்டுட்டு ஓரளவுக்கு நோய நீக்கிட்டு அ வாழ்ந்துக்கலான்ட்டு போனேங்க. அ இதுக்கு அது பரவாயில்லன்னு தோணுச்சுங்க. அப்புறம் பழையபடி சாத உணவுக்கே வந்தாச்சுங்க. வாய் ருசிக்கு அடிமையாயி வந்துட்டணுங்க.
ஏன்
அப்புறம் இந்த அளவுக்கு சொல்லலீங்க.
சரி அவனுக்கு எப்படி இருக்கானுங்க? அவனுக்கு அப்புறம்
அவங்களுமே சாப்பிடுறாங்க. சாதா உணவு சாப்பிடுறாங்க. கொழுக்கட்ட கட்டுறாங்க.
அப்புறம் எப்படி அப்ப என்ன
அவங்க நிச்சயம்.
அட கொடுமை. இப்ப என்னதான் சொல்லிக் கொடு, யாரை ஏமாத்துறீங்க இதெல்லாம்?
அதானுங்க.
இப்ப வியாபாரமா?
வியாபாரம் தானுங்க. வியாபாரம் தானுங்க.
அது அதை நீங்க ஏன் புரிஞ்சுக்கல?
அது அது அறிவு பத்தலீங்க. அது ஏன்னு கேட்கறதுக்கு தோணவே இல்லைங்க. இன்னி வேணா கேட்பேங்க. இ- போனது போயாச்சுங்க. அது தோணலைங்க. யோசிக்கவே இல்லைங்க. ஏன் எதற்குங்கிற கேள்விக்கே இடம் இல்லைங்க. சரி சொல்றாங்க
எவ்வளவு ஒரு எவ- எவ்வளவு மானங்கட்ட பொழப்பு பாருங்களேன்.
மானங்கெட்ட பொழப்பே தான் பொழச்சாச்சுங்க.
அடாடாடாடா. இப்ப நான் எது கேட்கறேன்னா, இந்த இந்த செய்தி பதிவாது பாரு, எல்லாத்துக்கும் போடுற மண்டையடி. ஏன்டா போய் கேட்க மாட்டேங்கிறாடா? சரி அவனோட ரெண்டு நாள் இருந்து தங்கி பார்க்க மாட்டேன். அதுதான் குருகுல கல்வி. அவனோட இருந்து பார்க்க வேண்டியதுதானே. நான் என்ன பண்றேங்கிறது அஹ், இப்ப என்னோட நீங்க ரெண்டு மூணு நாள் தங்குறாதான் தெரியும். இப்ப அதெல்லாம் ரைட்டு தான். நான் நான் என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது.
எனக்கு பசி நான் இன்னும் வந்து அஹ், முழுமையான வெற்றி அடையவே இல்லை. இன்னும் வ- அந்த சொல்லி கொடுக்கறதுக்காக அரைகுறை வெற்றி தான் அடைஞ்சிருக்கேன். எனக்கு தெரியும் எதை சாப்பிட்டாலும் ஜீரநீர் சுரக்கும்னு. ஜீரநீர் சுரந்துட்டாவே எல்லா பிரச்சனையும் உண்டாகும். ம்?
ம்.
ஆக இப்போ எங்கூட இருந்தவங்க முப்பது நாள் இருந்தவங்க நாற்பது நாள் இருந்தவங்க இன்னும் அந்த மாதிரி வாய்ப்பு. இதுதான் குருகுல கல்வி அழிஞ்சு போச்சு. அப்ப அது இருபது வருஷத்துக்குள்ளே முடிச்சிடணும். எத்தனை வருஷத்துல முடிச்சிடணும்? இருபது வயதுக்குள்ள முடிச்சிடணும்.
சரி.
இப்ப எல்லாம் ஐம்பது அறுபது எழுபது என்ன நியாயமா? எங்கூட யார் தங்க முடியும்? ஒருத்தரும் தங்க முடியாது, சாத்தியமே இல்லை. என்னது
ஆமாங்க. ம்.
அப்படி பார்த்தாலும் கூட ஒரு ரெண்டு நாள் பயிற்சி எடுக்க, அதுதான் ரெண்டு நாள் மூணு நாள் போட அதுக்கும் பணம் வேணுமே. இது எப்படி பார்த்தாலும் சிக்கல் தான். யாரும் என்னோட அஞ்சு நாள் பார்த்தாலும் யாருனாலும் தங்க முடியாது. நான் தங்க விட போறதும் இல்லை, தங்க விட போறதும் இல்லை, அது தேவையும் இல்லை.
அதுதாங்க. சரிங்க.
அதனால நல்ல வேலை அதுக்கு மாற்று தான் இந்த கருவி. அது பெருமை. அதனால உங்களுக்கு போய் கூப்பிட்டேன். நான் இப்போ வண்டி இப்போ வண்டியில கிளம்ப போறேன். சரி வகுப்பு எடுப்போம். வண்டியில போக போக சரியா அலைவரிசை எடுக்காது. அதனால இப்போ எடுத்தேன். நாலு மணிக்கு எடுக்கிறது எடுத்தேன். யார் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா யாரும் வரல. சரி நீங்க வந்தீங்களா வகுப்பு எடுக்க வேண்டியதுதான். பதிவு பண்ணி போட்ட வேண்டியது அவன் கேட்டுக்க வேண்டியது. இதுல எவ்வளோ ஒரு வசதி இருக்குது பாருங்க. அதனால தான் நான் தைரியமா வகுப்பு எடுக்கிறது.
நல்ல வசதிங்க இது. எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்குதுங்க. நாட்டு மக்களுக்கே சேருங்க.
ம்
பயிற்சி எடுத்துக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உபயோகமாகுதுங்க. சரியான அறிவு வளர்ச்சிங்க.
ம் போட்டு அந்த சரியான கண்டுபிடிப்பு. நினைச்சா எப்ப வேணா பேசலாம். நினைச்சா ஓய்வு இருக்கிற அரை மணி நேரம் பேசிட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
ம். இவர் கூட பேசினாரு. அஹ் என் பொண்ணுகிட்ட பேசியிருக்காரு. அவர் பேரு பழனி பழனிவேல், சென்னை பழனிவேல்.
சரி.
பயிற்சியில எப்படி போயிருக்கு எல்லாரும் கேட்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இயல் என்ன பண்றீங்க, சும்மா வா- இயல் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, போய் பத்து பதினொன்று ஆச்சு.
சரிங்க.
ஆஹ் ஆனா முதல்ல அஹ் பழகுங்க. ஆஹ் இந்த புத்தகத்தை கொண்டு போனீங்களா, இதெல்லாம் கேட்கணும். இந்த புத்தகத்தை கொண்டு போனீங்களா, எத்தனை புத்தகம் எடுத்துட்டு போனீங்க, அங்க போய் அவங்ககிட்ட பேசுங்க.
சரி.
ஆஹ் சரி, கோ கல்லூரியில மதுரையில நீங்க பண்ண மாதிரி அங்க அதை பண்ணுங்க, அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் சும்மா போட்டுவிடணும். நம்ம குழுவில் இருக்காங்க இல்லையா,
சரி, சரிங்க, சரிங்க.
அப்படி அ- அவங்க பே- அவர் பேசியிருக்காரு. இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, போயிட்டு இருக்கிறேங்க அப்படின்னாங்க. அடுத்தது மெல்ல மெல்ல ஆரம்பிச்சு அவங்கள என்ன பண்ண- தைரியம் கொடுக்கணும். ஏன்னா அங்க இதெல்லாம் யாருக்கும் எதுவுமே தெரியாது.
சரிங்க, சரி.
ஆனா ஒண்ணு, நம்மகிட்ட நம்மகிட்ட இருக்கிற ஆவணம் இருக்கு இல்லையா, ஆவணத்தை காட்டி பேசணும். ஆவணத்தை எழுதணும், ஆவணத்தை படிக்கணும், நாமளும் ஆவணத்தை உற்பத்தி பண்ணணும், பிரிண்ட் எடுக்கணும், நகல் எடுக்கணும், கொண்டு போய் ஆவணமா கொடுக்கணும். இப்படி ஒன்று இருக்கு, ஏ- இங்கிலீஷ்ல எழுதணும். அல்ல ரொம்ப ஒளிம்பு எல்லாமே நம்ம கம்ப்யூட்டர் பண்ணி கொடுத்துருது,
சரி.
எல்லாமே பண்ணி கொடுத்துருது. அப்படியெல்லாம் நமக்கு எவ்வளவு மலிவா இருக்கு. ஒருத்தருக்கு த தகவல் கொடு.
ஆமாங்க, ஆமாங்க. அலைச்சல் இல்லைல்லங்க.
ஆனா அலைச்சல் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. பெரிய கல்லூரி, நான் நினைச்சோம்னா என்ன வேணா எடுக்கலாம், அப்படி எடுத்து கையில் கொடுத்துட்டு போயிடலாம். இதெல்லாம் மெல்ல மெல்ல நடக்கணும். சரியா? சரி, பார்ப்போம். ம் சரி. உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை உடலின் நிலையை பொறுத்தது. நிலையான வாழ்க்கை நிலையை பொறுத்தது.
நம் உடலில் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருந்தாலே போதுமானது. அப்போ இயற்கை உணவு சாப்பிட்டாலும் கூட அதற்கு இடைவெளி வேணும். அதனாலதான் நம்ம அதனாலதான் நம்ம அதனாலதான் நம்ம என்ன பண்ணோம்னா, நீர் இயற்கை உணவு, காற்று இயற்கை உணவு, அதுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நீங்க சாதாரண சைவ உணவு சாப்பிடலாம் தான் சொல்லியிருக்காரு.
சரிங்க.
எவ்வளவு எளிமையா இருக்காரு பாரு. இந்த பழங்கள் சாப்பிட அது சொல்லவே இல்லை. நீங்கள் காலை எழுந்ததுக்கு அப்புறம் பல்லெல்லாம் விளக்கிட்டு நீருக்கும் காற்றுக்கும் வா- வாய்ப்பு கொடுத்துட்டு அப்புறம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் பயிற்சி பண்ணதுக்கு அதுக்கு தான் நேரத்துல எந்திரிச்சிடுறது. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்னா அப்புறம் இருந்து நீர் பயிற்சி பண்ணிட்டோம்னா நீங்க ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்க ஒரு கீரையை போட்டு ஒரு சோறை சோத்தை போட்டு தின்னுட்டு சரியா போச்சு. கீரை போட்டு நல்லா சோறு போட்டு தின்னுட்டீங்கன்னா உங்க சாதாரண உணவு. கீரை போட்டு தின்னாலும் சரி, காய் போட்டு தின்னாலும் சரி, சோத்தை போட்டு தின்னாலும் சரி, முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறம் அந்த அந்த அதற்கப்புறம் அந்த நீரை அருந்தி அருந்தி அந்த ஜீரநீர் சுரக்காம பண்ணிக்கணும். ஜீரநீரை அ- ஜீரநீர் சுரக்காம பார்த்துக்கணும். அந்த பத்து மணிக்கு சாப்பிட்ட உணவுனுடைய நச்சுத்தன்மையை ரத்தத்திலிருந்தும் ஆஹ், உணவு பாதையிலிருந்தும் வெளியேற்றணும். டபுள் பர்பஸ் இது, ட்ரிபிள், நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான வேலை இந்த தண்ணீர் செய்கிறது. இதுதான் இதுதான் இந்த அஹ், அதனாலதான் இயற்கை உணவு அதனாலதான் இயற்கை உணவை பின்பற்றுகின்றவங்க இந்த புத்தகத்தை நேரடியாக காட்டி பேசுவதற்கு பயப்படுகிறார்கள்.
ஆமாங்க.
நம்
வியாபாரம் கெட்டு போகும்.
பயப்படுகிறார்கள். யாரும் கே ஏன்னா கே- நீங்க கேட்பீங்கல்ல, ஏய்யா இருந்து காட்டும்பீங்க,
ஆமாங்க ஐயா.
இருந்து காட்டி எங்க போய் இருப்பீங்க நீங்க? அவன் பூரா சோத்தை தின்றுக்கிற வயலுங்க.
ஆமாங்க.
காலையில புட்டு மாவும் சட்னியும் திங்கிறவன் ஹோட்டல் கடையிலனா இங்க கதை பேசுவான். ஹோட்டல் கடையிலன்னா முதல்ல அங்க வண்டி ஹோட்டல் கடையிலன்னா போகவே முடியாது அவனால. அந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. ஆனா அவங்களாம் வந்து இந்த நோவில் சிக்கி சாகும் பொழுது உங்களுக்கு தெரியும். இந்த எவன் இயற்கை உணவு பேசுறவன், ஆன்மீகமா பேசுறவன், இவனெல்லாம் சாகும் பொழுது உங்களுக்கு தெரியும். இவனெல்லாம் பார்த்தோம்லடா பாருங்க, நீங்க எத்தனையோ பேர்த்த பார்த்திருப்பீங்க, அவனால என்ன சொறி பிடிச்சி சாகுறான்னு பாருங்க. எங்கிட்ட பேட்டி எடுத்தவன் எப்படி சாகுறான்னு பாருங்க. எங்கிட்ட பேட்டி எடுத்தவன்லாம் இருக்கான், அவன் எப்படி சாகுறான்னு பாருங்க. எங்கிட்ட கத்துட்டு போறான் பாரு, அவன்லாம் எப்படி சாகுறான்னு பாருங்க. எப்படி நோய் அவன அவன் நோய் வந்து எங்கட போவ? நீ சா- சாதாரண உணவு தின்னுட்டு அஹ், உணவை தின்னு அப்படியே அப்படியே தின்னுட்டு அப்படியே வாழலான்னு சொல்றீல்ல, நோய் வந்து எங்க போவ? அப்ப நோய் வந்து என்ன செய்ய போற? அது சொல்லு, நோயே வராதா?
நோய் வருங்க. அப்ப இதுக்கு மாறிக்குவாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு எண்பது சதவீதம் பொழச்சுக்குவாங்களா இருக்குங்க இத வச்சுங்க. வேணா மக்களுக்கு
அப்ப அது முன்னாடி சொல்லிக் கொடுக்க, அப்ப சொல்லிக் கொடுக்கணும்ல.
குடுக்கோணுங்க.
எப்ப கத்துக்கிட்டியோ அதை ஏன் சொல்லி தர மாட்டேன்? அதுதான் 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 வந்து இந்த இயற்கைக்கு செய்யற துரோகம். இயற்கையை அவனுக்கு கவனிச்சு இப்ப இயற்கையை புரிஞ்சுட்டா இயற்கையை ஆதரிச்சு பேச, இயற்கையை பத்தி தெரியாதவன் பேசுறது அவன் அவனுக்கு உண்மை தெரிஞ்சு போயிடும். நான் ஐம்பது நாள் இருந்தேன், நூறு நாள் யாரா இருக்கட்டும், நூறு நாள் இருந்தேன் அப்படின்னா, அப்போ நீ ஐம்பது நாள் இருந்த, யாரை கேட்டு இருந்த? சரி, அப்ப நீ உனக்கு நோய் வந்துட்டா ஏற்கனவே ஐம்பது நாள் இருந்து பழக்கப்பட்டீங்களா, அந்த பயிற்சிக்கு நீ போவையா? அப்ப போவேனா சொல்லணும் இல்லையா, இது வந்து நான் கத்துக்கிட்டேன், ரைட்டு, நான் மறுபடியும் நீங்க உணவு வாழ்க்கைக்கு போயிடலாம். நான் என்ன சொல்றேன், திருப்பியும் உணவு வாழ்க்கைக்கு போனாலும் ஏற்கனவே நீங்க இந்த பயிற்சியானது உங்களுக்கு கற்ற கலையானது கையிருப்பு, கற்ற கலையானது கையிருப்பு இருப்பதை போல நீங்கள் அந்த துன்பப்படுகின்ற பொழுது உடம்பை சுத்தம் பண்ணி கொள்ளலாம். உடம்பை
பண்ணிக்கலாம்.
அப்ப நம் உணவு உணவை ஆதரிக்கவும் இல்லை, உணவை எதிர்க்கவும் இல்லை. உங்கள் உணவு பழக்கம் எதுவோ அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் அந்த உடம்பு கெட்டு போய்விட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம்? மீண்டும் ஏற்கனவே கற்றிருந்த கலையின் மூலமாக நீங்க என்ன பண்ணலாம்? உடம்பை சுத்தப்படுத்தி உயிரை தக்க வைத்துக் கொள்ளலாம். உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த இந்த கலை பயன்படுவது அப்படியான்னு பேசணும் இல்லை, அதுவும் பேச மாட்டாங்க.
எதுவும் இல்லைங்க.
அதையும் கூட பேசல. நீங்க இயற்கை உணவு சாப்பிடுங்க, அல்ல
சொல்லவே இல்லைங்க ஐயா. நான் ரெண்டு, மூணு பக்கம் நாலு பக்கமாட்ட போய் பார்த்தேனுங்க. இத சொல்லவே இல்லைங்க. மருதமலை டாக்டர் தான் வச்சிருந்தாங்க. அப்புறம் யாருமே இல்லைங்க இத. அவங்க புக் ஸ்டால்ல இது இல்லவே இல்லைங்க. சொல்லவே இல்ல. சும்மா ஒரு கோடிட்டும் கூட காட்டலீங்க.
காட்ட மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க. அவ்வளோ கொடூர எண்ணங்கள். அந்த இது இது யார் தெரியுமா காரணம்? இந்த பிசாசு தான் காரணம். இந்த தீய எண்ணம் தான் காரணம். தீய எண்ணம் தான் தானுடைய என்னமோ பெரிய அறிவு, இயற்கை உணவு பேசணும் பெரிய அறிவாளி மாதிரி அட்டட்டா அவன் நடிக்கிற நடிப்பு இருக்கே, இடிதான் விழுகணும் அவன் தலையில.
எல்லா புக்கும் எல்லா புத்தகமும் வச்சிருக்காங்க. ஓஷோ முதல் கொண்டு அவங்க புத்தகம் எல்லாமே. ஆனாலும் இத மட்டும் வச்சிருக்கலீங்க அவங்க.
அதுதாங்க, அதுதான் இந்த இதனுடைய வலிமை. அது இதனுடைய அதாவது நீங்க கக்கூசு தான் இருக்கணுமே தவிர சந்தனம் இருக்கக்கூடாது.
சரி.
கக்கூசுல கக்கூசு தான் இருக்கணும், கழிவுல கழிவு தான் இருக்க வேண்டும். இந்த சந்தனம் இருக்கக்கூடாதுங்கிறதான் விஷயமே. ஏன் இது இல்லைன்னா இது சந்தனம், இது வைரம் இருக்காது. அவன் கழிவு, அவன் கழி தின்று கழிவை பத்தி பேசுறான். தின்னது கழிவு, உள்ள கழிவு உண்டாக்குவது பேசுறான்.
ஆமா.
நாம் கழிவை எடுப்பதை பத்தி பேசுறோம். எதவோ தின்னுக்குன்னு சொல்றான் பாருங்க, அதுதான். சரி இருக்கட்டும். அப்ப இந்த உயிர் நம்மை காப்பாற்றும்படியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு எப்படி செய்யறது? அதுதான் காலை எழுந்திருத்த காலை எழுந்தவுடன் அது எந்த பாருங்க, எந்த நீ நீங்க சைவ பழக்கம் அசைவ பழக்கம் எது வேணா இருக்கலாம். நீங்க தினமும் ஒரு முறை, இப்ப சில பேர் கேட்பாங்க, உடனே உணவு பழக்கத்துக்கு மாறணுமா, இப்படி மாறணும் அப்படி சொல்லுவாரு. இந்த இந்த புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா படிப்படியாக காய்கறிக்கு மாற வேண்டும், சாலடுக்கு பச்சை காய்கறிக்கு மாற வேண்டும், பருப்புக்கு மாற வேண்டும், அப்புறம் அதெல்லாம் சொல்லுவாரு. இது வந்து ஒரு முறை. ஆனால் நமது வந்து எடுத்தோன்னே பயிற்சிக்கு போயிடலாம். எடுத்தோன்னே
எடுத்தோனே பயிற்சிங்க.
ஆமா, அதான் நீர் பயிற்சி. அப்புறம் பத்து மணிக்கு அஹ், ஒரு சாதாரண சைவ உணவு பழக்கம். அப்புறம் அப்படியே கொண்டு போனோம்னா சாயங்காலம் மாதிரி நாலு மணிக்கு வந்து சாதாரண உணவு சாப்பிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது, இடையில நீர் சாப்பிட்டுக்க வேண்டியது, அஹ் அந்த நீர் போக போக கழுவி கழுவி ஊற்றிட வேண்டியது. அப்புறம் கரெக்டாக அந்த சைவம் அசைவம் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்குவாங்க. டக்கு டக்குன்னு ரெண்டாவது நாள் வெயிட் குறையுது. சட சட எவ்வளோ வேகமா அது செயல்படுது, எவ்வளவு.
ஆமாங்க. உப்பையும் காரத்தையும் பாதி பாதி குறைச்சுக்கிட்டாலே நல்லாவே தெரியுதுங்க. ரிசல்ட் தெரியுது.
ஆ உணவு பழக்கத்தை குறைச்சிருக்கிறீங்க. ஆறு மணிக்கு மேல நிறுத்திடணும்.
ஆமா.
ஆறு மணி, அதாவது அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சுத்தமே கிடையாது. அதுக்கப்புறம் தண்ணீர் வச்சு சுத்தம் பண்ணி போய் தூங்கிடணும். வயிற்றுக்கு எந்த அளவுக்கு ஓய்வு கொடுக்கும். ம்.
சரி, சரிங்க.
ஆ சரி, முடிச்சுக்கலாம்.
ஐயா பார்த்துருக்காங்க.
யாரா வர சரி, மீண்டும் மீண்டும் பேசுவோம்.
சரிங்க.
நன்றி, வணக்கம். ம்.